பிரியமான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் ஒரு மனுஷனை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. மனுஷர்கள் பார்த்து அப்படியே விட்டு விடுகிறார்கள். மனுஷர்கள் பார்த்து அப்படியே ஒதுங்கி போய் விடுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை பார்த்து தான் பழகுகிற கூட்டங்கள் உண்டு. நம் நன்றாக இருக்கும் பொழுது நம்மோடு கூட இருப்பார்கள். நம்ம கொஞ்சம் ஆசீர்வாதத்திலேயோ ஒருவேளை பணத்திலேயோ ஒருவேளை சகல விதமான காரியங்களை குறைந்து போகும் பொழுது நம்மை விட்டு விலகி போகிற ஜனங்கள் உண்டு அல்லவா? யோசித்து பாருங்கள். நம் வாழ்க்கையில சிறைப்பட்ட வாழ்க்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்போமானால் மனுஷர்கள் நம்மை மதிப்பதில்லை அல்லவா? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படியே இருந்து விடுகிறதல்ல. நம்முடைய வாழ்க்கை குறுகிய வட்டத்தில் இருந்து விடுகிறதல்ல. ஒருவேளை கடந்த வருஷத்திலே நீ குறுகிய வட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஒருவேளை கடைசி இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவேளை நீ இந்த வேளையில இந்த வருஷத்திலே தேவனுடைய பிள்ளையே ஒருவேளை கடந்த வருஷத்திலே குறுகிய வட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்திலே ஆண்டவருடைய வாக்கு சொல்லுகிறது, நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன்.